என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழ்நாட்டில் நடக்கவிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவை விட ஒரு சீட்டாவது அதிகமாக வெல்லப் போகின்ற கூட்டணி பாரதிய ஜனதாவும் பாமகவும் சேர்ந்து அமைத்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக வெல்லுவதை விட ஒரு தொகுதியாவது அதிகமாக வெல்லப் போகிறது. இந்த விஷயம் வந்துட்டு எடப்பாடிக்கு ஏற்கனவே தெரியும். அதிமுகவின் நிலை, இன்றைய சூழ்நிலை, தமிழ்நாட்டில் கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த விதங்கள் அத்தனையும் கூட்டி கழித்து பார்த்தால் யார் யார் எத்தனை தொகுதிகள் வெல்வார்கள் என்பது தெளிவா தெரியும். தேர்தலுக்கு முன்பு நடத்துகின்ற கருத்து கணிப்பை பொறுத்தவரையில் நமக்கு அதில் உடன்பாடு இல்லை என்றாலும் பெரும்பாலான கருத்து கணிப்புகள்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்க? அதிமுக கூட்டணி இருபது விழுக்காடு, பாமக பாஜக கூட்டணி இருபத்தி ஏழு விழுக்காடு, திமுக கூட்டணி முப்பத்தி ஐந்து விழுக்காடு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. முப்பத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபது என்றால் இவர்களுடைய வெற்றியின் நிலைப்பாடும் இப்படிதான் இருக்கும். இதையெல்லாம் அறிந்து கொண்ட எடப்பாடியே ஒவ்வொரு பிரச்சார மேடையிலும் போயிட்டு கதறாரு. நேற்று டாக்டர் அன்புமணி ராமதாஸை பத்தி விரக்தியின் விளிம்புக்கே போய் நின்று பதறாரு எடப்பாடி. அதிமுக கூட்டணிக்கு பாமக போயிருந்தா பாமகவை விட ஒரு சிறந்த கட்சி தமிழ்நாட்டில் வேற எதுவுமே இருந்திருக்காது அப்படின்னு அதிமுக காரன் ஊதி இருப்பான். திமுக காரன் என்ன ஊதி இருப்பான்? திமுகவும் பாமகவும் சமூக நீதியை சூறையாடிய கட்சி அப்படின்னு திமுக பேசியிருப்பான். ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு அதிமுக கொடுத்தாங்க, இந்த முறை இவங்க வெற்றி பெற்றாங்கன்னா கண்டிப்பாக மீண்டும் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுக்கறதுக்கு இவங்க முயற்சிப்பாங்க அப்படின்னு சொல்லி இதையே மக்கள் மத்தியில தவறா பிரச்சாரம் செய்திருப்பான் திமுக காரன். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாத்தையும் அனுபவிச்சு இந்த திராவிட கட்சிகள் கிட்ட பட்டு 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 நேற்று சிதம்பரத்துல டாக்டர் அன்புமணி பேசும் பொழுது விரக்தியா பேசுறாரு. தம்பிகளா, என்னால முடியலடா, உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் பேசி பேசி என்னால முடியலடா. காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு பேருக்குமே எதுவுமே இல்ல. எதுவுமே இல்லாத இடத்துல நான் போய் சொல்லி சொல்லி நான் எது சொன்னாலும் அவங்களுக்கு விளங்கல, சமூக நீதினா என்னன்னே தெரியல, இவங்க கிட்ட போய் நம்ம இனி பேசிட்டு இருந்தா எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்களுக்காக போராடி போராடி விரக்தியின் விளிம்பிலேயே நின்று பேசினாரு அன்புமணி சிதம்பரத்துல. கடைசியா ஒரு வார்த்தையை சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்களே கையெழுத்து போட்டு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வன்னியர் மக்களுக்கு கொடுத்துக்கிறோம் அப்படின்னு டாக்டர் அன்புமணி ஒரு வார்த்தையை சொன்னார். அந்த வார்த்தையே வந்துட்டு திமுக காரனுக்கும் திமுக கூட்டணியில இருக்கிறவனுக்கும் உள்ளங்காலில் இருந்து உச்சந்தலை வரைக்கும் அப்படியே பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது நேத்து இருந்து.
என்னடா இது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவ்வளவு தைரியமா நம்பிக்கையா எப்படி அன்புமணியால சொல்ல முடியுது அப்படின்னு. கள நிலவரம், ஆளும் கட்சி மேல மக்களுக்கு இருக்கிற அந்த அவநம்பிக்கை, அந்த எதிர்ப்பு, களத்தில் பாமகவின் மீது மக்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கை, இதையெல்லாம் தான் வந்துட்டு அன்புமணி அவர்கள் அந்த மேடையில வெளிப்படுத்தினார். அன்புமணியால தைரியமா பேச முடியுமா அப்படின்னு யாரும் கணக்கு போடாதீங்க. ஏன்னா அன்புமணியை விட ஒரு தைரியமான அரசியல்வாதி இன்னைக்கு யாருமே இல்லை. ஏன்னா அந்த அளவிற்கு எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் துணிச்சலா எடுத்து அதை முன்னின்று நடத்துகின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவன் டாக்டர் அன்புமணி. அந்த தைரியத்துல தான் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்பொழுதே உறுதியா சொல்றாரு. அவரால் சாராய கடை போய் மூடுங்க மூடுங்கன்னு சொல்லி போராடி பார்த்துட்டேன், அதை பத்தி அவங்களுக்கு தெரியல, அதை பத்தி அவங்களுக்கு புரியல. அதே போல இடஒதுக்கீடை பத்தி பேசி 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 என்னால முடியல. அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கன்னு பல முறை சொல்லிட்டேன், முடியல. அதனால ஒரு முடிவு பண்ணிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாமே ஆட்சிக்கு வந்து இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளியை வைப்போம் அப்படின்னு டாக்டர் அன்புமணி அவர்கள் அந்த மேடையில பேசினார். சிதம்பரத்துல டாக்டர் அன்புமணி பேசின அந்த வார்த்தை எடப்பாடிக்கு கேட்டுடவே அதே நாள் அடுத்த ஒரு மணி நேரத்துல எடப்பாடி மேடையில கதறாரு. அன்புமணி வந்துட்டு மேடை மேடைக்கு போய் பிச்சை போடுங்க பிச்சை போடுங்கன்னு கேட்டுக்கிறாங்க. என்ன பிச்சை போடுங்கன்னு கேட்டாங்க? இடஒதுக்கீடு பிச்சை போடுங்கன்னு கேட்டாங்களா? அந்த அளவுக்கு எடப்பாடிக்கு வந்துட்டு வக்கரம் ஆகி போச்சா? இடஒதுக்கீடு பிச்சை போடுங்க பிச்சை போடுங்கன்னு கேட்டாங்களா உங்களை? ம் எம்பி சீட்டை நாங்க பிச்சையா தான் போட்டோம் அப்படின்னு சொல்றாரு. எம்பி சீட்டை பிச்சையா தான் போட்டீங்களா? எம்பி சீட்டை? எடப்பாடி அவர்களே, இன்றைக்கு கூட்டணியில் பாமக இல்லை உங்களுடன். அதனால ஆணவத்தின் உச்சத்துல போய் பேசாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த இடைத்தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு ஆதரவு தராது இருந்திருந்தா எடப்பாடின்ற ஒரு மனிதர் இடையிலேயே முடிச்சிட்டு இருப்பார். நாலு வருஷம் எல்லாம் உனக்கு அந்த அரியணை கிடைத்திருக்காது. அந்த பிச்சையை போட்டது டாக்டர் ஐயா. பிச்சைன்னு நீங்க சொல்லக்கூடாது, நாங்க வேணும்னா சொல்லலாம். அங்க சொல்ல வரல, நீங்க சொல்ல வைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கு நடந்த அந்த இடைத்தேர்தல்ல பதினாலு தொகுதிகளை திமுக ஜெயிச்சது, ஏழு தொகுதிகளை அதிமுக ஜெயிச்சது. ஏழு தொகுதிகளில் அதிமுக ஜெயிச்சதுலயும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தயவால தான் நீங்க மூன்று தொகுதிகளை ஜெயிக்க முடிஞ்சது. அந்த மூன்று தொகுதிகளை ஜெயிக்காத இரண்டு தொகுதிகளை நீ தோத்திருந்தாலே இரண்டு தொகுதிகளை நீ தோத்திருந்தாலே உன் ஆட்சிக்கு ஏன் முயான் ஆகி கவுந்துட்டு இருக்கும். இதுவெல்லாம் தெரிஞ்சுதான் மருத்துவர் ஐயா காலில் போய் சாஷ்டாங்கமா நீ விழுந்ததால அந்த நான்கு ஆண்டுகள் அரியணை உனக்கு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மருத்துவர் ஐயா வந்து அதிமுக கூட்டணியில இல்லைன்ற காரணத்தினால வாய்க்கு வந்ததெல்லாம் மேடையில பேசிட்டு பாமக காரங்கிட்ட அசிங்கப்படாத. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியோடு அதிமுக அமைத்த அந்த கூட்டணிக்கு கூட்டணி லாபத்தை அனுபவித்தது அதிமுக மட்டும்தான். அந்த கூட்டணி ஒப்பந்தத்தின்படி ஏழு பிளஸ் ஒன்னு ஏழு பிளஸ் ஒன்னு அந்த பிளஸ் ஒன்னு தான் மருத்துவர் அன்புமணி. நீ என்ன தர்மத்துக்கு கொடுத்தியா பிளஸ் ஒன்னு?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி இரண்டு இடங்கள் வந்துட்டு பாமக கூட்டணி இல்லாத நீ ஜெயிச்சிட்டு இருப்பியா? இவ்வளவு பலமான எதிர்கட்சி தலைவரா எடப்பாடி உட்கார்ந்துட்டு இருப்பாரா? வந்து சாத்தியமா இதெல்லாம்? இரண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக எதிர்கட்சியா கூட வர்றதுக்கு தகுதி இல்லாத போன கட்சி இருபத்தி மூன்று இடங்கள் மட்டுமே பெற்று எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்து ஐந்து ஆண்டுகள் சட்டமன்றத்துக்கு வெளியே நின்றது திமுக. அதை விட கேவலமான நிலைக்கு அதிமுக போயிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. உன்னை அங்க இருந்து காப்பாத்தி விட்டது பாமக மருத்துவர் ஐயா டாக்டர் அன்புமணி. இன்றைக்கு கூட்டணிக்கு வரல அப்படின்றதுனால சி வி சண்முகத்தை நாலு முறை நீங்க தான் அடிச்சீங்க தைலாபுரத்துக்கு. நீங்கள் செய்த கூட்டணிக்கு எதிரான அயோக்கியத்தனத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் ஏற்கல. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபதில் தொடங்கி இருபத்தி ஒன்று வரைக்கும் பல முனை போராட்டங்கள் நடத்தப்பட்டது. அந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு. அந்த இடஒதுக்கீட்டை கடைசி நேரத்துல கரண்ட் கட்டாகிற டைம்ல கொண்டு போய் நீ சட்டமன்றத்துல அறிவிச்சிட்டு இன்னைக்கு வரைக்கும் திமுக காரன் என்ன பேசிட்டு இருக்கான்? கடைசி நேரத்துல அரை மணி நேரம் முன்னாடி, அரை நிமிடம் முன்னாடி கொடுத்தாலும் அது சட்டம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது ஒரு முதலமைச்சர் எந்த ஒரு கையெழுத்தை போட்டாலும் அது சட்டத்தில் செல்லுபடியாகும். ஆனா திமுக காரனுடைய அயோக்கியத்தனம் என்ன? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது தப்பு. ஏன்னா வன்னியர்களுக்கு கொடுக்க கூடாது, அதை எடப்பாடி கொடுத்துட்டாரு. அப்படி என்றால் இதை பறிப்பதற்கான வழி என்ன அப்படின்னு உடனே மு க ஸ்டாலின் ஆரம்பிச்சார். இவர்கள் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்த அன்றே தேர்தல் தேதியை அறிவித்து விட்டது தேர்தல் ஆணையம். இவர் என்ன பண்றாரு? மு க ஸ்டாலின் தேனியில போடி நாயக்கனூர்ல போய் பேசுறாரு. சட்டமன்றத்துல பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஒரு சாதிக்கென்று தனியாக கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டத்தை அறிமுகம் செய்து வைக்கும் போது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பக்கத்தில் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்தார், ஒரு வார்த்தை கேட்கவில்லை அப்படின்னு தேனியில போய் பேசுறாரு. ஏன்னா அங்க இருக்கிற மக்களை தூண்டி விடுறாரு. அடுத்த நாள் அவருடைய மச்சான் துர்கா ஸ்டாலினுடைய சகோதரரு நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுக்கிறாரு. இதற்கு முழு முதல் காரணம் யாருன்னு பாருங்க. நான் ஆரம்பத்தில இருந்து பல முறை இந்த விஷயத்தை சொல்லிட்டு வரேன். இதற்கு முதல் இதற்கு முதல் அடித்தளத்தை போட்டு கொடுத்தது ஸ்டாலின். இங்க இவர் தான் போயிட்டு போடியில பேசுறாரு. அடுத்த நாள் வந்துட்டு அவருடைய மைத்துனர் தான் போயிட்டு நீதிமன்றத்துல முதல் வழக்கு தொடுக்கிறாரு. அதன் பிறகு ஐம்பது வழக்குகள் அதன் மீது தொடுக்கப்பட்டது. ஆனால் முதல் வழக்கை தொடுப்பதற்கு புள்ளி வைத்து விட்டவர் மு க ஸ்டாலின். கடைசியில கடைசியில மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டை பறிக்கிற வரைக்கும் போராடினார்.
இன்னைக்கு நம்ம மு க ஸ்டாலின் வந்து பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்துருவார்னு கனவெல்லாம் காணல, அவர் கொடுக்க மாட்டார்னு நமக்கு எப்பவோ தெரியும். நேற்று சிதம்பரத்தில் டாக்டர் அன்புமணி பேசுன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக கூட்டணி கட்சியோடு சேர்ந்து ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படி ஒருவேளை பாமக அப்படி ஒருவேளை நடக்கல அப்படின்னா திமுக அதிமுக கிட்டலாம் இனி மருத்துவர் ஐயாவோ அண்ணன் அன்புமணி அவர்களோ அவங்க கிட்ட போய் கேட்க கூடாது. நினைவுபடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நினைவுபடுத்தவும் கூடாது. அதை விட நூறு மடங்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை களத்தில் நிகழ்த்தினால் தமிழ்நாடு அரசு ஸ்தம்பிக்க கூடாது. தமிழ்நாட்டில் எந்த ஒரு இயக்கம் அதிகாரத்தில் இருந்தாலும் அந்த இயக்கத்தை கலைத்தே தீர வேண்டும். அப்படி ஒரு போராட்டமாக வன்னியர்கள் முன்னின்று நடத்தணும். எண்பத்தி ஏழில் நடந்த அந்த போராட்டமே இன்றைக்கு வரைக்கும் திமுகவிற்கு வன்னியர்களின் அந்த போராட்டத்தை நினைத்தாலே திமுக காரணங்க அதிமுக காரணங்க இன்னைக்கும் குலை நடுங்குது. ஆனால் அந்த போராட்டம் நடப்பதற்கு மீண்டும் இவர்கள் வாய்ப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதுதான் நம்முடைய ஆதங்கம். ஏன்னா அன்றைய காலகட்டத்தின் இளைஞர்கள் வேறு, இன்று இருக்கின்ற இளைஞர்களின் நிலைகள் வேறு. இன்றெல்லாம் போராட்டம் என்று களத்திற்கு வந்துட்டா ஜல்லிக்கட்டுக்கு நடந்த போராட்டத்தை விட நூறு மடங்கு மிகப்பெரிய போராட்டமாக போராட்டம் உருமாறிடும். இதற்கெல்லாம் இதற்கெல்லாம் ஆட்சியாளர்கள் வாய்ப்பு கொடுக்க கூடாது. ஆனால் எடப்பாடி பேசிட்டு இருக்கிறதும் மு க ஸ்டாலின் பேசிட்டு இருக்கிறதும் இவங்க பண்ற அயோக்கியத்தனமும், அவங்க ஓட்டை பறிக்கிறதுக்கு மட்டும் மேடை மேடைக்கு போயிட்டு சிங்சாங் அடிக்கிறீங்க, அவங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்ட உடனே அவங்களுக்கு சங்கு ஊதுறீங்க, இதையே எத்தனை காலத்துக்கு செஞ்சிட்டு இருப்பீங்க? என் நண்பர் ஒருத்தர் சொல்றாரு நேத்து, எனக்கெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சேர வேண்டியது வந்து சேர்ந்துச்சுப்பா, அதிமுக சைட்ல இருந்து வர வேண்டியதும் வந்துச்சு, திமுக சைட்ல இருந்து வர வேண்டியதும் வந்துச்சு, அதனால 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 அப்படின்னாரு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.